சேரும் சகதியுமான அறந்தாங்கி வார சந்தையினால் பொதுமக்கள் அவதி. ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தும் அறந்தாங்கி வாரச்சந்தை நடைபெறும் இடம் சேரும் சகதியுமாக உள்ளதால் பொதுமக்கள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே பெரிய சந்தையும் நூறு ஆண்டுகளை கடந்த பெருமையும் அறந்தாங்கி வார சந்தைக்கு உண்டு. அறந்தாங்கி நகரின் மைய பகுதியில் ஏறத்தாழ பத்து ஏக்கர் பரப்பளவில் உள்ளது இந்த வார சந்தை. இந்த சந்தை வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை கூடும். இந்த சந்தையில் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், ஆடு, மாடு, கோழி உள்ளிட்டவையும் விற்பனை செய்யப்படும். அறந்தாங்கி நகரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள சுமார் இருநூற்றி ஐம்பது கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள், வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த சந்தையையே பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வார சந்தை தஞ்சாவூர் மாவட்ட நிர்வாகத்தின் கீழ் சத்திரம் நிர்வாகம் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த சந்தை ஆண்டு குத்தகையாக ஏலம் விடப்படுகிறது. நிகழாண்டு இந்த வார சந்தை ரூபாய் அறுபது லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்டது. இத்தனை சிறப்புமிக்க இந்த சந்தை தற்போது பராமரிப்பு இன்றி மிகவும் மோசமாக உள்ளது. இந்த சந்தை நடைபெறும் நாளில் இங்கு ஆயிரக்கணக்கானோர் கூடுவார்கள். ஆனால் இந்த சந்தையில் சந்தைக்கு வரும் வியாபாரிகள் குடிநீரை குடத்திற்கு இருபது ரூபாய் கொடுத்து வாங்கி பயன்படுத்துகின்றனர். காய்கறி கழிவுகளும் குப்பைகளும் ஆங்காங்கே மலை போல் குவிந்து கிடக்கின்றன. நகரில் சுற்றித் திரியும் ஆடு மாடுகள் சந்தைக்குள் வந்து சந்தைக்கு வருவோரை அங்கு திரியும் மாடுகள் முட்டித் தள்ளும் சம்பவங்களும் அடிக்கடி நிகழ்ந்து வருகின்றன. வியாபாரிகள் தங்களது பொருட்களை வைத்து விற்பனை செய்ய போதுமான வசதி கிடையாது. வியாபாரிகள் விற்பனை செய்யும் இடங்கள், பொதுமக்கள் நடந்து செல்லும் இடங்கள் எதுவும் சரியாக அமைக்கப்படவில்லை. மழைக்காலங்களில் பாதைகள் சேரும் சகதியுமாகி விடுகிறது. முற்றிலும் திறந்த வெளியாக இருப்பதால் மழைக்கு ஒதுங்கக்கூட முடியாமல் மக்கள் பெரும் அவதிப்படுகின்றனர். மேலும் தற்போது பெய்த மழையின் காரணமாக சந்தை நடைபெறும் பகுதிகள் அனைத்தும் சேரும் சகதியுமாக இருப்பதால் பொருட்கள் வாங்க வரும் பொதுமக்கள் சகதியில் நடந்து பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே சந்தை நிர்வாகம் இப்பகுதியை உடனடியாக ஆய்வு செய்து சந்தை பகுதிக்கு தேவையான வசதிகளை தஞ்சாவூர் சத்திர நிர்வாகம் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.